அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இந்த பதிவில் நம்ம ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்றைய தினம் இந்த வருடம் சனிக்கிழமையில் வர்றதுனால அந்த அன்னைக்கு தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாமான்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த சந்தேகத்தை தீர்க்கிற வகையில் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு இன்றைக்கி தரேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு யாரெல்லாம் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளக்கூடாது, தவிர்க்கணும், அதை பற்றியும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆடி பெருக்கு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். இந்த நாளில் நம்ம தொடங்குற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அது நமக்கு அதிக அளவு செல்வ வளத்தையும் நன்மையும் தரக்கூடியதாக அமையும். இந்த ஆடிப்பெருக்குக்கு மிக முக்கியமான சிறப்பு என்ன என்றால், அதாவது வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்களை அவசியம் இந்த ஆடிப்பெருக்கு நாளில் வாங்கி வைக்கிறது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் விவசாயத்திற்கு தேவையான பொருட்களை, அந்த பொருட்களை முக்கியமான பொருள்களை வாங்கி பாதுகாப்பாக கையிருப்பாக வைத்து கொள்வார்கள். அப்படி வைத்திருக்கும் போது அது அடுத்த வரும் அந்த விளைச்சல்ல நல்ல மகசூலை தருவதாக ஐதீகம். அதனால விவசாயத்திற்கு தேவையான பொருட்களை நிச்சயமாக இந்த நாளில் வாங்கி சேமித்து வைக்கிறது வழக்கம். அடுத்ததாக இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காவிரி கரையோரமாக இருக்கிற மக்கள் இந்த நாளில் காவிரி நதியில நீராடி காவிரி அன்னையை வணங்கி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எல்லா மக்களும் சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அந்த காவிரி நீராடிய பிறகு அங்கு படையல் போட்டு வழிபாடு செய்து சுமங்கலி பெண்கள் அந்த தினத்தில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள். கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் காப்பு கட்டிக்கிறது வழக்கம். அப்படி செய்கிறதுனால அடுத்த வர ஆடி பெருக்குக்குள்ள அவங்களுக்கு நல்ல கணவன்மார்கள் அமைந்து நல்ல திருமண வாழ்க்கை என்பது நிச்சயமாக அமையும். செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய, தொட்டது துலங்கக்கூடிய இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம மங்கள பொருட்களை சுமங்கலி பெண்களுக்கு நம்மளால் முடிந்த மங்கள பொருட்களை எளிமையாக இதை அனைவராலும் செய்ய முடியும். இதை அவசியம் இந்த தினத்தில் வாங்கி தரதுனால நமக்கு நல்ல முன்னேற்றமும், நம்ம தொட்டது துலங்கக்கூடிய, அதாவது எந்த ஒரு வேலையை செய்தாலும் அது நல்ல வெற்றியில் முடியக்கூடிய ஒரு அமைப்பும், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியும், சுபகாரிய தடைகள் ஏதாவது இருந்தால் அது அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லாமல் படிக்கிற குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த நோட்டு புத்தகங்கள், அந்த கல்வி உபகரணங்களை வாங்கி தர்றது என்பது நிச்சயமாக குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக அமையும். இப்படி படிக்கிற குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்களை நீங்கள் உங்களால் முடிந்ததை வாங்கி இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கொடுக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்திலேயோ குழந்தைகளுக்கு கல்வி தடை, கல்வியில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது அனைத்தும் முழுவதுமாக நீங்கும். பொதுவாக ஆடி மாதத்தில் எந்த சுபகாரியங்களும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தெய்வ வழிபாட்டிற்குன்னே உகந்த ஒரு மாதம் இந்த ஆடி மாதத்துல. புதிதாக ஒரு வீட்டிற்கு குடி போறதையோ, கிரகப்பிரவேசம் செய்யறது, முகூர்த்த நாள் குறிப்பது, இதுதான் இந்த ஆடி மாதத்துல செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மற்றபடி எல்லா நல்ல காரியங்களும் தாராளமாக இந்த ஆடி மாதத்துல செய்யலாம். இப்ப இருக்க சந்தேகம் என்னன்னா, இந்த ஆடி பெருக்கு ஆடி பதினெட்டு சனிக்கிழமை அந்த அன்னைக்கு வருகிறது. இந்த சனிக்கிழமையாக இருப்பதனால இந்த நாளில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாமா அப்படின்றது தான் இப்போ சந்தேகம். அதாவது ஆடி பதினெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன தேதி, என்ன கிழமை, என்ன திதி, என்ன நட்சத்திரத்தில் வந்திருந்தாலும் தாலி கயிறை தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். அதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாதுன்னு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்மளும் அதையே கடைபிடிக்கலாம். அதனால் இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நீங்கள் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் தாலி கயிற்றை தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். அந்த தாலி கயிறை மாற்றிக்கொள்வதற்கு உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள்ளாக, அதன் பிறகு காலை பத்து முப்பது மணி முதல் காலை பதினொன்று முப்பது மணி வரை இந்த நேரத்தில் நீங்கள் தாலி கயிற்றை தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். தாலி கயிற்றை மதியானம் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு நண்பகலிலோ அல்லது மாலை நேரத்திலேயோ மாற்றிக்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அதற்கு அப்புறம் தாலி கயிற்றை யாரெல்லாம் மாற்றிக்கொள்ளக்கூடாது இந்த ஆடிப்பெருக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் இந்த நாளில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்றத நிச்சயம் தவிர்க்கணும். அதற்கு பிறகு சந்திராஷ்டமம், யாருக்கெல்லாம் இந்த நாளில் சந்திராஷ்டமம் இருக்கிறதோ அவர்கள் இந்த ஆடிப்பெருக்கு தினத்தன்று தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வதை தவிர்த்து அடுத்து வரக்கூடிய ஒரு சுபமுகூர்த்த நாள் அல்லது அவங்கவுங்க வீட்டிற்கு பக்கத்தில் இருக்க ஒரு கோயில்கள், ஆலயங்கள் இருக்கும் இல்லையா, அந்த கோயிலில் என்னைக்கு திருக்கல்யாணம் நடை நடைபெறுகிறதோ அந்த நாளில் நீங்கள் தாராளமாக தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். இந்த ஆடிப்பெருக்குக்கு தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வதற்கு காவிரி கரை, எல்லோராலையும் காவிரி கரை பக்கத்தில் இல்லை, நாங்கள் எப்படி எல்லோரும் காவிரி கரை கிட்ட போகிறது அப்படின்னீங்கன்னா, நீங்கள் அவரவர்கள் இருக்கிற அவங்க வீட்டு பக்கத்திலே என்ன நீர்நிலைகள் இருந்தாலோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்க அந்த குழாயோ அல்லது கிணறு இது போன்ற இடங்களில் நீங்கள் அங்கே ஒரு தீபம் ஏற்றி வைத்து பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நீங்கள் தயார் செய்து வைத்து அந்த இடத்துல அவசியம் ஒரு ஏழு மண் உருண்டைகளை சப்த கன்னியர்களாக நினைத்து பாவித்து ஏழு மண் உருண்டைகளை செய்து வைத்து அந்த மண் உருண்டைகளுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல், பூவெல்லாம் வச்சு அலங்காரம் செய்து படையல் வைத்து பழங்கள் எல்லாம் நிவேதனமாக வைத்து அவசியமாக ஒரு ஏழு கன்னி பெண்களுக்கு நீங்கள் சப்த கன்னியராக அவர்களை பாவித்து அந்த குழந்தைகள் அந்த கன்னி பெண்களை நீங்கள் இந்த பூஜைக்கு அழைத்து வந்து அவங்களுக்கு தேவையான மங்கள பொருட்களை எல்லாம் அவசியம் இந்த நாளில் தரணும். அது மட்டும் இல்லாமல் அந்த மங்கள பொருட்களில் மஞ்சள் நிற வஸ்திரங்களை அந்த வரக்கூடிய அந்த கன்னி பெண்களுக்கு தந்து இந்த நாளில் நீங்கள் சிறப்பு செய்து அந்த கன்னி பெண்களுக்கு நீங்கள் தட்சணைகளையும் நிவேதனமாக செய்த அந்த பழங்கள் இதையெல்லாம் கொடுத்து சிறப்பு செய்து வளையல்கள், மங்கள பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்து நீங்கள் அந்த கன்னி பெண்களுக்கு கன்னி தெய்வமாக சப்த கன்னியர்களாக நினைத்து பாவித்து வழிபாடு செய்து நீங்கள் அதன் பிறகு உங்களுடைய தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளும்போது உங்களுக்கு சகலவித சௌபாக்கியங்களும் நிச்சயமாக உண்டாகும். இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு இது போல் நீங்கள் வழிபாடு செய்து சப்த கன்னியர்களை மறக்காமல் இந்த நாளில் வழிபாடு செய்கிறதும், கன்னி பெண்களுக்கு நான் சொன்ன மாதிரி மங்கள பொருட்களை கொடுத்து நீங்கள் இந்த வழிபாட்டினை செய்யும்போது நிச்சயமாக கன்னி சாபங்கள், கன்னி தோஷங்கள்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் எப்பேற்பட்ட அந்த கன்னி சாபம் தோஷம் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கிறதோடு மட்டும் இல்லாமல் சப்த கன்னியர்களோட பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். இது போல் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சப்த கன்னியர் வழிபாடை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது விரைவில் உண்டாகும். திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு அந்த திருமண தடையெல்லாம் விரைவில் நீங்கி அந்த திருமண பாக்கியம் என்பது நிச்சயமாக சீக்கிரமே கைகூடும். தொட்டது துலங்கக்கூடிய இந்த ஆடிப்பெருக்கு தினத்தை அனைவரும் நிச்சயம் தவற விடாமல் இந்த எளிய வழிபாட்டு முறைகளை பின்பற்றி அனைவருமே சகலவித சௌபாக்கியங்களும் நிச்சயம் பெற வேண்டும். அன்பு நேயர்களே, இது போன்று தொடர்ந்து பயனுள்ள பதிவுகளை கேட்பதற்கு இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.